கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினாறு. எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். Psalm fifty nine verse sixteen. For you are my fortress, my refuge in times of trouble. அன்பான சகோதர சகோதரிகளே, தாவீது தன் மாமா சவுலால் மிகவும் நெருக்கப்பட்டார். வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தார். சவுலோ தாவீதை விரட்டி விரட்டி வேட்டையாட துணிந்தார். கர்த்தர் தாவீதை சவுல் ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. தாவீது எந்த காரியத்தை செய்தாலும் ஜெபித்து ஆண்டவரிடம் அனுமதி பெற்று பிறகு அதை செயல்படுத்தினார். ஜெயத்தை பெற்றுக்கொண்டார். சவுலின் மரணத்திற்கு பிறகு தாவீதுக்கு துன்பங்கள் தொடர்ந்தது. மகன் அப்சலோம் எதிரியாக மாறினான். தாவீது வெறுங்காலால் நடந்து காட்டிற்கு வனாந்தரத்திற்கு சென்றார். தாவீதுக்கு ஏற்பட்ட நெருக்கங்கள் அதிகம். கர்த்தர் தாவீது ராஜாவுக்கு தஞ்சமும் அடைக்கலமுமாய் காணப்பட்டார். தாவீதுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் இன்று ஆண்டவர் நமக்கு தருகிறார். நமக்கு ஏற்படும் இன்னல்கள், துன்பங்கள், கண்ணீர்கள் மத்தியிலே கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் தஞ்சமுமாய் இருக்கிறதற்காக ஆண்டவருக்கு நாம் முழு மனதுடன் நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நம்மை எல்லா நெருக்கத்தினின்றும் விடுவிப்பார். நாம் கர்த்தரை முழுவதுமாக விசுவாசிக்கலாம். கர்த்தர் நம்மை கைவிடுகிறவர் அல்ல. கர்த்தர் நமக்கு ஜெயம் தருகிறவர். எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு தஞ்சமும் அடைக்கலமுமாய் இருந்து நமக்கு ஜெயத்தை தருவார். கர்த்தரை நாம் விசுவாசிப்போம். ஆமென். எங்கள் தஞ்சமே, அடைக்கலமே, பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆற்றின் ஓரம் செல்ஃபி எடுத்த கணவர் தண்ணீரில் தள்ளப்பட்ட சம்பவத்தை நினைத்து வேதனைப்படுகிறோம். ஆண்டவரே, கணவர் காப்பாற்றப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படியாய் குடும்பங்களை கெடுக்கிற பிசாசுடைய வல்லமைகள் அகற்றப்பட ஜெபிக்கிறோம். கணவன் மனைவி நல்ல உறவுகளை தாரும். பெற்றோர் பிள்ளைகள் நல்ல அன்பு உறவுகளை தாரும். எந்த சூழ்நிலையிலும் பிசாசானவன் புகுந்து குடும்பத்திலே பிரச்சனைகளை, குழப்பங்களை, சண்டைகளை, சச்சரவுகளை, சமான குறைவுகளை உண்டு பண்ணிவிடாதபடி தேவரீர் கிருபையாய் நீர் இறங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்திலே கணவன் மனைவிக்காக ஜெபிக்கிறேன். பெற்றோர் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். குடும்பத்தில் சமாதானத்தை தாரும். சந்தோஷமாய் உயிருள்ள நாள் வரை அவர்கள் காணப்பட கிருபை கொடும். நீர் இணைத்த குடும்பத்தை நினைத்தருளும். சமாதானத்தினால் நிரப்பும். எங்கள் ஜெபங்களை நீர் ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலமாக எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.